Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அந்த ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு கப்பு ரவை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வறுக்காத ரவை வந்து சேர்த்துக்கிறேன். 250 ml கப்பில் வந்து ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு ரவையாக வந்து கலர் சேஞ்ச் ஆகுறது நல்லா தெரியும். ரவை வந்து வறுப்பட்டு வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஆற வச்சதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் நம்ம ஸ்வீட் வந்து சாப்பிடும்போது ரொம்ப வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பவுடர் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கு அப்புறமா நம்ம எந்த கப்பில் வந்து ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப்பு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட 4 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை பவுடர் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த சர்க்கரை பவுடரையும் நம்ம இந்த ரவை பவுடர் கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ முந்திரி திராட்சை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு தாளிப்பு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உடச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு முந்திரி பருப்பு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது தெரியுது. இந்த சமயத்தில் திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதையும் வறுத்துக்கலாங்க. பாருங்கள், திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வருது. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு நட்ஸை வந்து நம்ம ரவை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கை வச்சு இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கையை வச்சு கையில் வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இதோட சூட்டுக்கு வந்து சர்க்கரையெல்லாம் நல்லா இலக்கம் கொடுத்து வரும். அப்போ நம்ம லட்டு பிடிக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளோட லட்டுமே நல்லா சாஃப்டாக வருங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நாம் வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து லட்டு வந்து பிடிச்சிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு லட்டுவோட சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து லட்டு வந்து பிடிச்சிக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் நம்மளோட ரவா லட்டு. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம எல்லா லட்டுவுமே பிடிச்சு எடுத்துக்கலாம்.
ஈவினிங்கு ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டக்குன்னு ஈஸியாகவும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான ரவா லட்டு வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.